ஹாய், நான் உங்கள் நாஞ்சில் Queen. Welcome to Anusha garden. Anusha கார்டனில் இன்றைக்கி கனகாமர செடி வளர்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். கனகாமர செடி வளர்ப்பு உள்ளதுலேயே ரொம்ப ஈஸியான செடி வளர்ப்பு, ரொம்ப குறைஞ்ச பராமரிப்பு, உரம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு செடி தான் கனகாமரப்பூ. இது மார்க்கெட் நிலவரம் என்ன ரேட்னு எனக்கு சொல்ல தெரியலை. நான் ஆனால் இது வந்து நிறைய தோட்டம் மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அப்புறமா இது வந்து நல்லா காஞ்சி போயிருச்சு. அப்புறம் எனக்கு கனகாமர செடி வரலை. இப்போ மறுபடியும் மழை பெஞ்சதுக்கு அப்புறமா சின்ன குட்டி குட்டி செடி வளர்ந்துச்சு. அந்த செடியை தான் எடுத்து நான் இப்போ வச்சுருக்கேன். வச்சியும் செடி ரொம்ப பெருசாக வளர்ந்து பூ கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. சீக்கிரமாக வளரக்கூடிய செடி. இதில் வித்து போட்டு நம்ம செடி க்ரோத் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் வித்து. இது இந்த பூ காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 வாரம் 3 வாரத்தில் நல்லாவே இந்த வித்து வளைஞ்சு காஞ்சிரும். வளைஞ்ச வித்து மட்டும்தான் முளைக்கும், பிஞ்சு வித்து முளைக்காது. வளைஞ்ச வித்தை செடியிலேயே போட்டால் அது ரொம்ப காஞ்சிரும். அப்புறமா அதை எடுத்து அதுக்குள்ளே இருக்க அந்த வித்தை எடுத்து நம்ம தண்ணியில் லேசாக நனைச்சோன்னா பொட்டி தெறிக்கும். அதில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு வித்து இருக்கும், அதுதான் செடியாக கன்வெர்ட் ஆகும். நம்ம இது எப்படி எந்த இடத்துல வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த செடியோட வித்தை போட்டால் அது அந்த இடத்துல இருந்து நல்லாவே முளைக்க ஆரம்பிக்கும். அப்போ ஈஸியாகவே அந்த இடத்துல இருந்து சீக்கிரமாக நம்ம செடி புது செடி வளர்ந்து க்ரோத் ஆயிரும். ஸோ நம்ம இப்படி தான் கனகாமர செடி வளர்க்கணும். ஈஸியாகவே வளர்த்துடலாம். இதில் இருந்து பூ நிறைய கொடுக்கும். வருஷம் முழுசும் பூ இருக்கிற ஒரே செடி இந்த கனகாமர செடி தான். இல்லை வேறு எல்லா செடிக்குமே சீசன் உண்டு, இந்த செடிக்கு சீசனே கிடையாது. செடி மாதிரி வளர்கிறதும் இருக்குது, பெரிய மரம் மாதிரி கொடி மாதிரி வளர்கிற கனகா செடியும் இருக்குது. நம்ம வளர்க்குற பராமரிப்பு முறை பொறுத்து தான் இந்த செடி வந்து நல்லா பெருசாக வளருதா இல்லை குட்டியாகவே இருக்குதான்னு தெரியும். இங்கே பாருங்கள், இது காஞ்ச வித்து. இன்னொன்று என்னென்னா, நம்ம இதில் எப்போவுமே பூ கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இந்த வித்தை பூத்து முடிஞ்ச உடனே ஒடிச்சு கீழே போட்டுறணும். அப்போ எப்போவுமே சீக்கிரம் தழுவு வந்து பூ வரும். இல்லை நமக்கு இது புது செடி வளரணும் அப்படின்னு உண்டுனா இந்த வித்தை அந்த மரத்திலே போட்டால் காஞ்சி வரும், வச்சுக்கலாம். அடுத்து புது செடி உருவாக்கிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.